இறைவி படத்துல எஸ் ஜே சூர்யா ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவாப்புல, மாமா நாமெல்லாம் ஆம்பளைங்க மாமா, ஆண் நெடில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையை தொங்க போட்டு எவ்வளோ கேவலமான ஒரு பிறவியில் நம்மெல்லாம் அப்படிம்பாரு. அது கேவலமான பிறவியில், அதை விட கேவலமான இன்னொரு பிறவிகள் இருக்கு. அது எல்லாம் ஒரே கூட்டத்தில் போயிட்டு மண்டி கிடக்குது, கோச்சவே கூடாது. அந்த கூட்டம் வேற எங்கேயும் இல்லை, பாசகவுக்கு கீழே இருக்கிற ஒரு கூட்டம். இவங்கள மாதிரி ஒரு கேவலமான மட்டமான, என்ன சொல்ல, ஆக்சுவலி உண்மையிலே நான் ரொம்ப கேவலமாக பேசணும்னு தான் வந்தேன். ஆனால் டீசெண்டாக பேசணுன்றதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? இப்போ ஏற்பட்ட ஒரு கூட்டத்தை எவனுமே பார்த்துருக்க முடியாது சார். சார் புடுங்கிங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளவு கேவலமான புடுங்கிங்கன்னு கடைசி வரைக்கும் தெரியாமலே போச்சு இல்லை. ப்ரூவ் பண்ணியிருக்காங்க சார். ஒரிஜினல் பிஜேபினா யாரு, அவனோட பிஹேவியர் எப்படி இருக்கும், அவன் மைண்ட் செட்டு எப்படி இருக்கும், பாஜக டிஎன்ஏனா இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதான் இதை பாஜக காரங்களும் கேட்கலாம், என்னை எப்படி வேணாலும் திட்டலாம், நீங்களும் பதிலுக்கு என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரியாக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தப்பு, அப்படித்தான் பண்ணுவாங்க, எங்கள் ஆளுங்கன்னா இப்படித்தான் இருப்பாங்க, இதுலலாம் எந்த தப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து மனசார சொன்னீங்கன்னா கூட அதையும் நான் ஏற்றுக்கிறேன், அதையும் ஏற்றுக்கிறேன். என்ன பண்ணாங்க அப்படின்றத பார்ப்போம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. செப்டம்பர் 17 ஐயா மோடியுடைய பிறந்த நாள். எல்லாரும் எவ்வளவு விமர்சையா ஐயா மோடியோடைய பிறந்த நாளை கொண்டாடினாங்கன்றது நல்லா தெரியும். எல்லா இடத்துலையும் கட் அவுட்டு பேப்பர்ஸ் பூரா வந்து ஃபுல் பேஜ் ஆடு, டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்களா இல்லை கேட்ட காசுக்கு மேலே எடுத்து கொடுத்தாங்களா அதை பற்றிலாம் தெரியல. அதே மாதிரி பாஜக நிர்வாகிகள் நாடு முழுசும் கொண்டாடினாங்க. அதே மாதிரி தான் ராஜஸ்தான்லையும் கொண்டாடினாங்க. இந்த மாதிரி எத்தனை இடத்துல நடந்துச்சுன்றது தெரியல ராஜஸ்தான்ல, ஆனால் இதுதான் நடந்துச்சு. ஆனால் பைத்தியக்காரங்க அதையும் அப்படியே எடுத்து ஏதோ பெருமைக்கு போறேன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. எல்லாருக்கும் முன்னாடி நடந்திருக்கு சார் இது.
ஜெய்ப்பூரில் RUHS இருக்குது, Rajasthan University of Health and Science. அங்கே அந்த யூனிவர்சிட்டியில் கேன்சர் பேஷண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்காமடேஷன் இருக்குது. முழுக்க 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 கேன்சர் பேஷண்ட்ஸு, நல்லா தெரிஞ்சவங்க, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க. அங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும், அவங்க எல்லாரும் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வலியில் செத்து போயிடுவாங்கன்ட்டு. வலியில் செத்து போயிடுவாங்க. அவங்களாம் பொழைச்சி மறுபடியும் வீட்டுக்கு வர்றதெல்லாம் ரொம்ப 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 ரேர் கேசஸ். கிட்டத்தட்ட கீமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கெல்லாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்குது, எண்டு ஸ்டேஜ் இருக்குது, எல்லா கைண்ட் ஆஃப் பேஷண்ட்ஸுமே வந்து அங்கே இருக்கிறாங்க. அங்கே உள்ளுக்குள்ள பாஜக அந்த நிர்வாகிகள் ஐயா மோடியுடைய பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணுறாங்க. செலிப்ரேஷன் பண்ணுறது பெரிய குத்தமாடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். செலிப்ரேஷன் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் அந்த செலிப்ரேஷன் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்காங்கள ஒரேடியாக போட்டு கொல்றதுன்னு ஒன்று இருக்குல்ல சார். நம்ம ஒரு தானம் பண்ணுறோம், ஒரு யாருக்கோ ஒருத்தருக்கு முடியலைன்னு சொல்லிட்டு தானம் பண்ணுறோம். அந்த தானம் பண்ணுறத போசோ கொடுத்துட்டு மறுபடியும் பிடுங்கிட்டு போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. எவ்வளோ கேவலமான ஒரு உண்மையில அதை எப்படி எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுறது எனக்கு உண்மையிலே தெரியல. வலி அதை பார்க்குறப்போ அந்த அந்த பெட்டில் உட்கார்ந்து இருக்கிறவங்களோட நிலைமையை கொஞ்சம், அவங்க யார் பொருள், ஏதாச்சும் ஒரு கண்ணாடி பொருளா என்ன, இந்த பொம்மையா, ஜவுளி கடை பொம்மையா நின்று போஸ் எடுத்துக்கு போகிறதுக்கு? இந்த மெக்டொனால்ட்ஸ் வாசல்ல எல்லாம் ஒரு பொம்மையை உட்கார வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பொம்மை உயிர் உள்ளவங்க சார். தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக சத்து வலி தாங்க முடியாதவங்க. உண்மையில அவங்கெல்லாம் வந்து யாரும் வந்து தனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, தன்னை யாரும் பார்க்க மாட்டாங்களா, தான் கூட யாரும் பேச மாட்டாங்களா? ஒட்டு மொத்தமாக உலகத்துலேருந்து ஒதுக்கப்பட்டவங்க அவங்க. அவங்களால வந்து நம்மள மாதிரி சகஜமாக சில நேரத்தில் சிரிச்சா கூட வலிக்கும், எமோஷன் ஆகி அழுதா கூட வலிக்கும். அந்த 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 செஷன்ஸ்லாம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னு வைங்களேன், வாழ்க்கை எவ்வளோ கொடுமையானதுன்னு அப்போதான் தெரியும். அங்கே உள்ளுக்குள்ள அந்த இதுக்குள்ளே போகிறாங்க, அந்த ஒட்டு மொத்தம் ஒரு 5-6 பேர் போகிறாங்க. போகிறவங்க ஐயா அதுக்கு பேர் ஷேவ் பக்கவாடாவா. அவங்க வந்து அதை அந்த செலிப்ரேட் பண்ணதுக்கோட பேர் வந்து ஷேவ் பக்கவாடா. அது ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழைஞ்சு ஒவ்வொரு பேஷண்ட்ஸுக்கு வந்து பழங்கள், பிஸ்கட் பாக்கெட்டுகள் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த சந்தானம் படம் பார்த்துருக்கீங்கல்ல, இந்த ஏதோ ஒரு படம் ஒன்று உண்டு. அவர் இந்த வேட்டி, ஒரு வேட்டி ஒரு சட்டையை எடுத்து கொண்டு போய் கொடுத்து ஒரு 100 பேருக்கு வந்து அப்படியே ரிட்டர்ன் அப்படியே ரொட்டீனில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாப்புல. காமெடி பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இவங்க அந்த ஆஸ்பத்திரிக்கு உள்ளே போயிட்டு அந்த பேஷண்ட்ஸுக்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துட்டு மறுபடியும் அந்த பிஸ்கட்டை 10 ரூபா கூட கிடையாது, அது 5 ரூபா தான் இருக்கும், இத்தனோடு பிஸ்கட் பாக்கெட். அந்த பிஸ்கட் பாக்கெட்டை கொடுத்து அப்படியே திரும்ப எடுத்துகிட்டு போயிடுறாங்க சார்.
இந்த பேஷண்ட் அப்படியே சும்மா உட்காந்து அந்த பேஷண்ட்டை வாங்க சொல்கிறாங்க, அதுவும் வாங்குது. இப்படி வாங்கிட்டு அந்த அம்மா வாங்கிட்டு இப்படியே பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அதை பார்த்துட்டு அப்படியே கையை கீழே போட்டுருது. எல்லார்கிட்டையும் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. உங்களை எவன் கூப்பிட்டது இப்போ? ஏன்டா ஒரு 10 ரூபாய்க்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்க வக்கு இல்லாமலோட கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம். உங்களை சும்மாவா சொன்னாங்க பிராடுகாரங்க? மக்கள் அவங்களோட வழி என்ன? சாதாரண மக்களை ஏமாத்திட்டு போகலாம் சார், தப்பு இல்லை. இப்போ நம்மளெல்லாம் ஏமாத்துறாங்க, காசு போடுறேன்னாங்க, உங்களுக்கெல்லாம் வந்து கையில் காசு புழங்குன்னாங்க, எல்லாம் ஓகே. அதெல்லாம் நாங்கள் ஏதோ ஒன்று, ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், எங்களால் அதை வந்து சமாளிச்சுக்க முடியும். ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சின்ன சின்ன விஷயம் ஏமாந்தா கூட அவ்வளோ மனசு நொந்து போயிடுவாங்க. அவங்க கிட்ட போயிட்டு இது ஹாஸ்பிட்டல் எப்படி அனுமதிச்சதுன்னு தெரியல. முதல்ல அது ஹாஸ்பிட்டல்னு நினச்சிங்களா, இல்லை உங்களுக்கான அந்த மார்க்கெட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினச்சிங்களா? அது எல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக அவங்க உட்காந்துருக்கிறாங்க. ஐயா கொடுக்கறத நீங்கள் எவ்வளோ வேணாலும் தைரியமாக ஃபோட்டோ எடுத்து கொடுத்ததுக்கு மேலே செலவு பண்ணி போஸ்டர் அடிச்சுக்கலாம், கட் அவுட் வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் கொடுத்ததை கொடுத்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு கொடுத்ததை பிடுங்கிட்டு வர்றது எந்த விதத்தில் நியாயம்? அதான் எங்ககிட்ட வந்து கொடுக்குற மாதிரி நிறையா கொடுத்து பிடுங்கிலாம் இருக்கு. இந்த இப்பயும் கூட இந்த ஜிஎஸ்டி ஒன்று மக்கள் கையில் அவ்வளோ காசு புழங்கும், எல்லாம் செய்ய. எங்கிட்டு திரும்பினாலும் அதே வேலை தான் நிற்கிது. எங்கிட்டு திரும்பினாலும் ஒரு ரீசார்ஜ் பண்ண போனோம்னாலும் இவங்க அதை குறைப்பாங்கன்னு நினச்சேன், அதையும் குறைக்கல. அதே 18% தான் வச்சுருக்காங்க. ரீசார்ஜ் பண்ண போனீங்கன்னா 18% நீ கட்டியே ஆகணும். நாங்கள் ஃபோனு விலையை குறைச்சோம், ஃபோனு விலையை குறைச்சி நான் மாதம் மாதம் ஃபோனாக வாங்க போகிறேன், ரீசார்ஜ் பண்ண முடியல. எவ்வளோ பேர் ரீசார்ஜ் பண்ண மாதம் மாதம், அதுக்கு எங்கேயும் யாரும் எதையுமே வந்து கை வைக்கல. அந்த கருமத்தை எல்லாம் விடுங்க. அவங்க உங்களுக்கு என்ன பாவம் பண்ணாங்க? இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? முதல்ல எவ்வளோ பெரிய பாவம் ஐயா. பிஸ்கட்டு பாக்கெட்டு திங்கக்கூடாது, அவங்க மைதா திங்கக்கூடாது, சுகர் திங்கக்கூடாது, அது பண்ணக்கூடாது. அப்புறம் என்ன நொன்னைக்கு அதை எடுத்துட்டு போனேன்? திங்கக்கூடாதுன்னு ஒருத்தன் அவன் கண்ட்ரோலாக உட்காந்துருப்பான், அவன் கண்ணுக்கு முன்னாடி காட்டிட்டு அதை எடுத்துட்டு போயிட்டுனா அது சார் அவங்க எல்லாம் கிட்டத்தட்ட குழந்த மாதிரி சார், உண்மையிலே குழந்த மாதிரி. எவ்வளவு ஏமாந்து போயிருப்பாங்க இவங்க. எல்லா இடத்துலையும் இதே வேலை தான். அது அந்த பொருள் தான் வித்தியாசமே தவிர அந்த குணம் ஒன்று. இப்போ சொல்லுங்க சார், பார்த்துக்கிட்டு இருக்க ஒருவேளை யாராவது பாசாக்க ஆளுங்க பார்த்தாங்க, இவ்வளோ நேரம் பார்த்துருப்பாங்களான்றது தெரியல, நம்ம முதல்ல கொடுத்த இன்டர்வியூலேயே ஓடி போயிருப்பாங்க நம்மளை திட்டிட்டு. ஒருவேளை பார்த்துருந்தா இவங்க பண்றது எந்த விதத்துல நியாயம் அதை மட்டும் சொல்லுங்களேன். நீங்க யாருக்கு எந்த உதவியும் பண்ண வேண்டாம்.
அவங்க மனசை நோவடிக்காம, அவங்கள கஷ்டப்படுத்தாம, அடுத்தவனை வெறுப்பேற்றாம இருந்தால் அதுவே போதும் சார். இதில் அப்படி என்ன உங்களுக்கு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைச்சிருன்னு நினைக்கிறீங்க? இதனால உங்களுக்கு வந்து இப்போ வெளியில வந்துருச்சா, போட்டவனாவது ஒழுங்கா போட்டானா? சும்மா போட்டோவை மட்டும் போட்டிருந்தா பரவாயில்ல, வீடியோவை எடுத்து நம்ம சாகசத்தை பாருங்க, வீர சாகசத்தை. ஐயா மோடிக்காக நாங்கள் என்னெல்லாம் பண்றோம். இவங்கெல்லாம் அந்த வயிறு வாழ்த்துமா, அந்த வயிறு உங்களை எல்லாம் சாபம் விடுமா? யோசிச்சு பாருங்க. சாதாரண மனுஷ சாபத்தை கூட வாங்கிக்கலாம் சார். அவங்கெல்லாம் உண்மையிலே அதாவது சுதந்திரமா இருக்கோன்ற பேர்ல ஒரு ஜெயிலுக்குள்ள அடைஞ்சு சாவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் அது. என்னைக்கு சாவோம்னு தெரியாம உட்கார்ந்து இருக்கிற ஒரு கூட்டம். திடீர்னு ஏதாச்சும் ஒண்ணு ஆகும். அவங்கள்ட்ட போயிட்டு அந்த வலியையும் அந்த வேதனையும் தாங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்க மூஞ்சில ஒரு சிரிப்பை பார்க்கணுன்ற அந்த நினப்பு கூட கிடையாதுல்ல உங்களுக்கு. அவங்க முகத்துலையும் கூட அந்த சிரிப்பை பார்க்கணுன்ற நினப்பு இல்லை. இல்லை, இப்படி தான் சார் இவங்க கொண்டாடி இருக்காங்க, இப்படியும் கொண்டாடி இருக்காங்க. ஒரு பக்கம் பயங்கர செலிப்ரேஷன், பயங்கர பிரம்மாண்டம், ஏகப்பட்ட தடபுடலாக வந்து கொண்டாடி இருக்காங்க. இன்னொரு பக்கம் இல்லாதவங்கள்ட்ட போயிட்டு அவங்கள ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க மனசை சாவடிச்சுட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் தான் நடந்து. ஆனால் இதெல்லாம் வெளியில் எங்கேயுமே வராது. யாரும் இதை பற்றி நம்ம டிஸ்கஸும் பண்ண மாட்டோம். இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு மட்டமான மனுஷனுக்கு அந்த நினப்பு வருமா சார்? சாதாரணமாக சார் ரோட்டில் சாதாரணமாக நம்மகிட்ட கையை ஏந்தி வர்றாங்க பார்த்தீங்களா, நல்லா இருக்கிறவங்க கையை ஏந்தி, அவங்களுக்கு வழி இல்லை அதனால கையேந்தி வர்றாங்க. அப்படி கையேந்தி வர்றவங்க கிட்டேயே நம்ம எவ்வளோ கரிசனம் காட்டுவோம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஏதோ அவங்க பக்கத்துலேயே உட்கார்ந்து வந்து வருஷம் முழுக்க அவங்க சேவை பண்ற மாதிரி வேற இவங்க அதை பில்டப். அவங்களுக்கே நம்ம வெளியில ரோட்ல நல்லா இருக்கிறவங்கள பார்க்கறதுக்கே நம்ம இவ்வளவு தூரம் சார். பேசிக்கா ஒரு மனசு கஷ்டப்படும் சார், பேசிக்கா மனசு கஷ்டப்படும். அதுக்குள்ள நீங்க போனீங்கனால ஒரு அனாதை ஆசிரமத்துக்குள்ள போனீங்கன்னா, இல்லை ஏதாச்சும் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போனீங்க அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி முடியாதவங்க இருக்கிற இடத்துக்கு போனீங்க அப்படின்னா, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த மனசு, அதாவது நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி வெறுங்கையை வீசிட்டு போனால் கூட அதை போயிட்டு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் வெளியில் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போகணுன்ற ஒரு எண்ணம் மனசுல வரும் சார். வரும். ஒரு மனுஷனுக்கு அது ஒரு மனுஷனாக இருந்தால் வரும். ஆனால் அந்த பேசை கூட இல்லை. இல்லை, நல்லா இருங்க சார். இதுக்கப்புறம் நீங்கள் அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஆளுகளை வச்சுக்கிட்டு எல்லாரும் எப்படின்னு சொல்ல வரல, ஆனால் இருக்கிறாங்க. குடும்பமான வரைக்கும் இப்படி தான் இருக்கிறாங்க. அவன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, என் தேவைக்கு மட்டும்தான் அவன் எனக்கு அப்படின்ற ஒரு கணக்கில் தான் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. நல்லா இருங்க சார். ஐயா மோடி 100 வருஷம் நல்லா வாழும். நன்றி.